ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். விஷ் யூ ஹேப்பி கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்மஸ் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். சிறப்பாக வாழ்ந்திட, எல்லாரும் நலமாக இருந்திட என்னுடைய ஆசீர்வாதங்கள். பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ் எல்லோரும் நல்லபடியாக கொண்டாடிட்டு இருக்காங்க. அவங்களுடைய இந்த இனிய நாளில் பார்த்திங்கன்னா என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்களுடைய ஒரு இந்த விழாவை சிறப்பாக நடத்திட என்னுடைய ஆசீர்வாதங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம். இது ஏன்னா சொல்கிறேன்னா, எனக்கு இது பார்த்திங்கன்னா இது ஒரு வீடியோவாக நான் போடலாம். எனக்கு பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் கேக்ஸ் எல்லாம் கொஞ்சம் நிறைய ஆர்டர் வரும். அதனால் அந்த ஒர்க்கு பார்த்துட்ருக்கோம். ஆடியோ ஒர்க்கு நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம் டைம் கிடைக்கும்போது. இது பார்த்திங்கன்னா வீடியோ போட முடியல. ஏன்னா அந்த நண்பர்களுக்காக நான் வந்து கொஞ்சம் விஷ் பண்ணணுன்னு நினச்சேன். என்னுடைய ஏன்னா அவங்களுக்காக நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். கேக்கெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதனால் கொஞ்சம் பிஸியாக இருக்கும். அதனால் அவங்களுக்காக ஒரு வாழ்த்துக்களை நம்ம சொல்லலாமே அப்படின்றதுனால நம்ம சொல்லிகிட்ருக்கோம். இனிய எல்லா நண்பர்களுக்கும் என்னுடைய ஆசீர்வாதங்கள். இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சிறப்பாக கொண்டாடிடுங்க. எல்லாரும் சந்தோஷமாக இருங்க. எல்லாம் நல்லபடியாக இருக்கணும்னு என்னுடைய ஆசை. நன்றி நண்பர்களே.